அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அற்புதங்கள் நிறைந்த அட்சய திருதியை நாளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, இப்ப வாங்க வீடியோக்குள்ள போய் விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை என்பது செல்வ வளம் தரக்கூடிய நாளாக போற்றப்படுது. அன்றைய தினம் மகாலட்சுமி அனைவரின் வீட்டிற்கும் வர்றாங்க அப்படின்றது ஐதீகம். அட்சய திருதியை நாள்ல விஷ்ணு பகவானையும் அவரது மகாலட்சுமியையும் வழிபடுவது சிறப்புக்குரியதுங்க. நெய் விளக்கேற்றி இனிப்புகள்லாம் படைச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அட்சய திருதியை நாள் அன்னைக்கு நிறைய பேர் அவங்களுடைய வீடுகள்ல செல்வங்கள் நிலைச்சிருக்க வீட்டுல பூஜை பண்றது, தங்க ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான சிறப்பு காரியங்கள்ல ஈடுபடுவாங்க. வசந்த காலத்தினுடைய துவக்க காலத்தை மங்களகரமா வரவேற்கிற நாளாகவும் மகாலட்சுமியின் அருளையும் மகாவிஷ்ணுவின் அருளையும் பெறறதுக்கு உரிய நாளாகவும் அட்சய திருதியை நாள் கருதப்படுது. இந்த நாள்ல ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அந்த செயல் வளர்ந்துகிட்டே இருக்குமா. புதிய துவக்கத்திற்கு உரிய நாளாகவும் நல்ல விஷயங்களை வரவேற்கும் நாளாகவும் அட்சய திருதியை நாள் கருதப்படுது. அதனாலதான் இந்த நாள்ல தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள்லாம் வாங்குறோம். அது பல மடங்கு பெருகிட்டே இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக. ஆகவே அரிதான இந்த அட்சய திருதியை அன்னைக்கு பூஜிக்கப்பட்ட இந்த பொருட்களை வாங்க தவற விட்டீங்கன்னா அப்புறம் ஒரு வருடம் காத்திருக்கணுமா. அன்னைக்கு நீங்க வாங்க வேண்டிய பொருட்கள்ல தங்கம், வெள்ளி எல்லாம் நீங்க வாங்கலாம். அதோடு கூடவே அரிசி வாங்கி வைக்கலாம், உப்பு வாங்கி வைக்கலாம். அது எல்லாமே லட்சுமிக்கான ஒரு உகந்த பொருள் தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அதே மாதிரி லட்சுமி லேமினேஷன் போட்டோ இருக்குல்ல, அந்த ஃப்ரேம் வாங்கி வைக்கலாம். குபேர விளக்கு ரெண்டு வாங்கலாம். லட்சுமி குபேர நாணயம் வாங்கலாம். குபேர குங்குமம் கூட நீங்க இருபது கிராம்ல வந்து வாங்கி நீங்க வீட்டுல வைக்கலாம். சோ இந்த மாதிரி வச்சீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சோ இந்த அற்புதங்கள் இருந்த அட்சய திருதியினால யாருமே தவற விட மாட்டீங்க அப்படின்னு நம்புறேன். அந்த அட்சய திருதியினால் எப்போ வருது, அன்னைக்கு என்னெல்லாம் படைக்கலாம் அப்படிங்கறத கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோல இனி வரக்கூடிய நாட்கள்ல பதிவு பண்றேன். இந்த வீடியோ உங்கள் மனதைக்கு வந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த அட்சய திருதியை நாளைக்கு நீங்க என்னெல்லாம் பொருட்கள் வாங்கி குவிக்க போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க மறுபடியும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.